இது வந்து அந்த ஹரிதாஸ் அப்படின்ற ஒரு தனி நபரின் குற்றம் சரியா தவறுலாம் இல்லை குற்றம் இது ஒண்ணு அரசாங்கத்தெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்க முடியாது எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு ஸ்டேஷன்ல ஒரு கால்சவில தப்பு பண்ணாரு அப்படிங்கிறதுக்கு முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு எடப்பாடியார் முதலமைச்சர் என்னமா பண்ணுவாரு என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க உங்க வீட்டில் ஒவ்வொரு வீட்டு வாசல்லேயே வந்து காவல் கட்டிக்கணும் சரி உங்களுக்கு அதுக்காக தான செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க நீங்க அந்த காவலர் தப்பு பண்ணுங்கன்னு சொன்னா முதலமைச்சர் என்ன பண்றார் முதலமைச்சர் என்ன ஆளா ஏடிமிகளா எடப்பாடியாருக்கு தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்தார் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அவரை டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க அவரை காப்பாற்ற ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப கேள்வி கேட்கறதுல நியாயம் இருக்குதா அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கார்

விஜய் தான் அவர்கிட்ட இருந்து ஐடியா வாங்கி தான் மக்கள் பூரா இந்த வேலையை செய்யறாரு சார் விஜய் ப்ளேம் பண்றது எந்த விதத்துல சார் நியாயமா இருக்கு ஆமா அவர் எல்லா படத்திலும் அப்படி நடிச்சிருக்காரு நானா நடிச்ச அந்த படத்துல அவர் நடிச்சிருக்காரு இல்ல அந்த படத்தை நானா டைரக்ட் பண்ணது ஒரு படம் தானே சார் அது உண்மை கிடையாதுல ஜஸ்ட் ஒரு படம்னு அவங்க ரசிகர்கள் எடுத்துக்கிட்டீங்க tipocketoption.com ai options trading மற்றும் copy trading ஆப்ஷன் மட்டுமல்ல இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. tipocketoption.com லிங்க் இன் டிஸ்கிரிப்ஷன். நாமக்கல்ல திருச்சঙ্গோடு மெயின் ரோட் எண்ணாபுரத்தில் இருக்கிற ஸ்பைரோ பிரைம் पब्लिक ஸ்கூல்ல டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் and JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. கிங் நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மற்றும் வரலாற்று பகுப்பாய்வாளர் திரு டி எஸ் கிருஷ்ணவேல் அவர்கள் சார் வணக்கம் ஆவடி கிரைம் ஸ்டேஷன்ல பிசிஆர் ஹரிதாஸ் வந்து புகார் கொடுக்க வந்த ஒரு பொண்ணு கிட்டே ஆசை வார்த்தைகள் பேசி அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக ரூமுக்கு கூப்பிட்டு போய் அதான் என்ன அவருக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் பண்ணணும்னு போயிருக்காரு சார் ஆனா அவங்க அண்ணங்கிட்ட அந்த பெண்ணுடைய அண்ணன் கிட்ட மாட்டி அந்த வீடியோ எடுத்து இப்போ அந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பேசும் பொருளாக இருக்கு திரு எடப்பாடி அவர்களும் இது குறித்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அங்கே என்ன நடந்தது சார் அந்த பெண்மணி வந்து ஆவடியில யாரையோ பார்க்க போயிருக்காங்க நிப்பாட்டிட்டு போன வண்டி வந்து திரும்பி வந்து பார்த்தா காணாமல் போயிடுச்சோம் சரி வண்டி காணும் பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க ரெண்டு நாள் பொறுத்து உங்க வண்டி கிடைச்சிருச்சு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாராம் இதால கூப்பிட்ட உடனே இவங்களும் போயிருக்காங்க போன உடனே வண்டியை கொடுத்துட்டு பதினஞ்சாயிரூபா காசு கொடுங்க அப்படின்னு இருக்காரு என்ன எதுக்குங்கன்னா நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சேன் அப்படின்ட்டு இருக்காங்க அந்த பெண்மணி செய்த தவறு என்னென்னா அன்னைக்கே போய் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருணும் இந்த மாதிரி இருந்தாலும் காசு கேட்குறாரு சரிங்களா ஆனால் இது நடக்கு நடக்கிறது தானே சார் எல்லாத்துலேயுமே இதானே சார் நடக்குது இல்லைம்மா கா அதாவது அந்த காலத்தில் இப்போ இல்லை நான் சொல்கிறதுலாம் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா போலீஸ் துறைக்கு சரியான ஃபண்டு இருக்காது இப்போ வந்து விசாரணை கைதின்னு யாராவது கூட்டு வந்து வச்சுருக்காங்கன்னு வைங்களேன் அந்த விசாரணை கைதி முதற்கொண்டு சாப்பாடுலேருந்து இதெல்லாம் போலீஸ்காரங்க தான் வாங்கி கொடுக்கணும் சரியா அப்போது என்ன பண்ணுவாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஏதாவது ஒரு ஃபண்டில் இருந்து எடுத்து செலவு பண்ணுவாங்க அப்போ இந்த மாதிரி யாராவது புகார் கொடுக்க வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு பேர் பேப்பர் வாங்கி கொடுத்துருப்போங்க ஒரு பத்து பேனா வாங்கி கொடுத்துட்டு போங்கன்ற மாதிரி சொல்லுவாங்கன்றது ஏற்கனவே ஏற்கனவே இந்த பெண் வந்து வண்டியை தொலைச்சிட்ட சோகத்துல இருப்பாங்க அவங்க கிட்ட போய் மனசாட்சியே இல்லாம பதினஞ்சாயிரம் அந்த பதினஞ்சாயிரம் கேட்ட உடனே என்ன பண்ணிருக்கணும் அந்த பெண்மணி உடனடியாக போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும் ஒரு போலீஸ்ல பத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தா யார் சேர் எடுத்துக்கா நல்ல கேள்வி டிஎன் போலீஸ் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் என்ன பேர் டிஎன் போலீஸ் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் இந்த வெப்சைட்ல போயிட்டு ரிஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது யார்ட்டையும் நீங்கள் எதுவும் கேட்க வேணாம் அந்த கம்ப்ளைண்ட் அதை கிளிக் பண்ணி உங்கள் பேர் உங்கள் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத இந்த போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் இல்லை எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் அதிலையே பதிவு பண்ணலாம் ஸ்டேஷனுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது நாம் வந்து பல விஷயங்களை தெரிஞ்சுக்காமையே இருக்கிறோம் புரியுதா நேராக அதில் பதிவு பண்ணி வச்சிங்கன்னா அடுத்த மூணு மணி நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் எந்த ஏரியாவோ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஏசியோட ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துடும் அசன் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வரும் இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா என்ன விஷயம் அப்படின்னு ஏன்னா இது வந்து எஃப்ஐஆர் போட்ட மாதிரி உடனடியாக ரிஜிஸ்டர் ஆகிடும் இந்த எஃப்ஐஆர் போட மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்ற பேச்சே கிடையாது முன்னாடி மாதிரிலாம் இதை வந்து ஆன்லைன் கொண்டு வந்துட்டாங்க இந்த விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்காமல் இருக்கிறோன்றது ஒரு பெரிய பிரச்சனை சரி அதுக்கு அந்த விவரத்துக்கு அப்புறம் வர இப்போ அந்த பெண்மணி வந்து என்ட அவ்வளோ காசு இல்லைங்க ஒரு அஞ்சாயிரம் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லை எட்டாயிரம் கொடு அப்படின்னு அந்தாலும் கேட்டிருக்கலாம் அஞ்சாயிரம் கொடுத்துட்டு மூவாயிரரூபா அப்புறம் தரேன்ட்டு இருந்திருக்காங்க போலருக்கு அதுக்கப்புறம் தான் திரும்ப இருந்தாலும் ஃபோன் பண்ணி உன் மேலே ரொம்ப ஆசையாக இருக்குது நான் இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூல் பாரோட ஒரு ஹோட்டல் இருக்குது நீ அங்கே வரையா அப்படின்னு கேட்க இந்த பெண்மணி புத்திசாலித்தனமாக இந்த தடவையாவது உஷாராகி என்ன பண்ணிட்டாங்க அண்ணன்ட்ட சொல்லியிருக்காங்க அவர் அவங்க அண்ணன் என்ன பண்ணியிருக்காரு போலீஸில் அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு நான் அங்கே போகிறேங்க கையங்கிழமாக பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி காவல்துறையிலேருந்து கூடவே போயிருக்காங்க கையும் கலவமாக பிடிப்பட்டிருக்காரு உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் இது வந்து அந்த ஹரிதாஸ் அப்படின்ற ஒரு தனி நபரின் குற்றம் சரியா தவறுலாம் இல்லை குற்றம் இது உடனே அரசாங்கத்தெல்லாம் குறை சொல்லிகிட்டு இருக்க முடியாது எங்கேயோ ஒரு மூலையில ஒரு ஸ்டேஷன்ல ஒரு கால் தப்பு பண்ணாரு அப்படிங்கறதுக்கு முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு எடப்பாடியாரு இருக்காரு இதெல்லாம் முட்டாள்தப்பனா இதெல்லாம் பாக்குறது தானே சார் முதலமைச்சரோட வேலை தாசீல்தார் போலீஸ் ஆஃபீஸர் ஒழுங்கா வேலை தப்பா நடத்த முயற்சி செய்றாரு அந்த கவனிக்க வேண்டியது அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் அப்படி போட்டா மட்டும் மாறிக்கணுமா சார் இல்ல கேக்குறேன் நான் ஸ்டாலின தூக்குல போட்டுருவோமா அதாவது கேட்குற கேள்வி வந்து ஏதாவது அறிவு பூர்வமான கேள்வியா இருக்கணும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே கிடையாது சரியா அவர் நேற்று ஒன்று பேசுவார் இன்னைக்கு ஒன்று பேசுவாரு நாளைக்கு ஒண்ணு பேசுவார் சா நான் சாவர வர பாஜக கூட கூட்டணி கிடையாது மாதிரி அதை யாரும் கேள்வி கேட்கறது இல்ல இப்ப போய் ஏன் ஏன் சேர்ந்தீங்க அப்படின்னு அவங்க மாமனார் வீட்டில் ரெய்டு விட்டவங்கன்னா போய் சேர்ந்துக்கிட்டாரு இது வந்து ஸ்டாலினுக்கு எப்படி நேரடியாக தொடர்புடையதாக இருக்கும் பழனிசாமிக்கு என்ன பிரச்சனைன்னா விடியல் திட்டம் தோழியர் தங்கும் விடுதி மகளிர் உரிமை தொகை புதுமை பெண் திட்டம் இப்படி பெண்களுக்காக எந்த வன்கொடுமைகளும் நடக்கிறதே இல்லைன்னு சொல்லு அப்ப அதுக்கெல்லாம் வந்து யார் அந்த வன்முறையில ஈடுபடுறாங்களோ அவங்கள தினமும் அரெஸ்ட் பண்ண முடியும் அதுக்கு தூக்கி முதலமைச்சர பலி கொடுக்க முடியும் சரி கேள்வியே தப்பா இருக்குமா இந்த சம்பவம் நடந்து இப்ப ஒரு நாள் ஆக போகுதுன்னு வச்சுப்போமே இன்னும் இப்ப என்ன அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க சரிமா இப்ப ஒண்ணு கேக்குறேன் ஒரு விஷயம் ஒரு பேச்சு கேக்குறேன் உங்க தம்பி வந்து எங்க திருடிட்டான் உங்க அப்பா தூக்கி ஜெயில போட்டுடலாமா அது எப்படி முடியும் அப்ப அங்க மட்டும் முடியாதுன்னா இங்க மட்டும் ஸ்டாலின் தான் பொறுப்பா அதுக்கு ஒரு முதலமைச்சரா இருக்கிறத முதலமைச்சர் என்னமா பண்ணுவாரு என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க உங்க வீட்டுல ஒவ்வொரு வீட்டு வாசலையும் வந்து காவலுக்கு நிக்கணும் ஓட்டுக்கு மட்டும் வராங்களா சரி ஏமா உங்களுக்கு அதுக்கு தானே செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க நீங்க அந்த காவலர் தப்பு பண்ணா கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொன்னா முதலமைச்சர் என்ன பண்றாரு முதலமைச்சர் நீங்க என்ன ஏடிஎம்கே ஆளா இல்ல நீங்க என்ன எடப்பாடியா பிஏவா எடப்பாடி தான் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிறாருமா எடப்பாடி லூசுத்தனமா பேசிட்டு இருக்கிறாரு அந்த பெண்ணுக்கு நடந்த சம்பவம் ஒரு குற்றம் அந்த குற்றத்துக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அந்த தண்டனையை கொடுக்க வேண்டிய ஆட்கள் எந்த அதிகாரிகளோ அந்த அதிகாரிகள் அதுக்கு முன்னாடி வேலையை செய்யணும் அந்த அதிகாரிகள் வேலை செய்யாமல் இருந்தாங்கன்னா அப்போ கேட்கலாம் இந்த அரசாங்கம் என்ன செய்யுது இந்த அதிகாரியை காப்பாற்ற பார்க்குறாங்க இதை காவலர் வந்து இப்படி அத்துமீறி நடந்தார் அதை மறைக்க பார்க்குறாங்க அதை மறைச்சி அவரை காப்பாற்ற பார்க்குறாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பேசுனா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது அவர் தப்பு பண்ணார் அந்த தப்பு பண்ண ஆழத்துக்கு உள்ளே வச்சாச்சு வேற என்ன செய்யணும் மிஞ்சி மிஞ்சி போனா அவருக்கு என்ன சார் தண்டனை கிடைக்கும் அந்த மிஞ்சி மிஞ்சி போனான்னா எல்லாத்துக்கும் இந்த தூக்கு தண்டனையா கொடுக்க முடியும் என்ன தப்பு செஞ்சான்றது நீதி நீதிமன்றம் விசாரிக்கும் சரி இல்லை சார் இப்போ பொதுவாக பெண்கள் மட்டும் எல்லாத்துக்கு நம்ம மு என்ன இப்போல்லாம் ஒரு விஷயம் இருக்குன்னா நமக்கு வந்து நீதி நீதி மற்றும் நீதித்துறை பற்றி மக்களுக்கு எந்த வித கவலையும் கிடையாது எல்லாரும் எல்லாத்தையும் இன்ஸ்டன்ட் அப்படின்றாங்க இன்ஸ்டன்ட்டா இன்றைக்கி காவலரை பிடிச்சவொன்னே அவரை கூட்டு போய் என்கவுண்டர்ல சுட்ரலாமா அதுதான் எதிர்பார்க்குறாங்க ட்ராமாட்டிக்காக சினிமாட்டிக்காக வேணுன்றாங்க ஜஸ்டிஸ் இஸ் நாட் சினிமாட்டிக் ஜஸ்டிஸ் இஸ் ஜஸ்டிஸ் அவர் கைது செய்யப்படுவார் அந்த பெண்ணிடம் அவர் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்தார் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அவரை காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ கேள்வி கேட்கறதுல நியாயம் இருக்கு புரியுதா அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கார்

அதை வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் உசு பேத்துறது அது ஒரு குழந்தையெல்லாம் இருக்குது சார் அப்போ குழந்தை இல்லாமல் இருந்தால் த தப்பாக நடந்துக்கிட்டால் தப்பு இல்லையா அப்போ முதல்ல என்னென்னா இதன் மூலமாக தப்பு செஞ்ச ஒருத்தனை விட்டுட்டு அவனுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை பற்றி பேச வேண்டிய விஷயங்களை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாமல் அரசாங்கத்தை குற்றம் சொல்கிறது மந்திரியை குற்றம் சொல்கிறது எம்எல்ஏவை குற்றம் சொல்கிறது இந்த சம்பவம் எடப்பாடி ஆட்சியில் நடந்திருந்தாலும் என்னுடைய பதில் இதாக தான் இருக்கும் எடப்பாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தாருன்னு நான் கேட்க மாட்டேன் ஆனால் இதே கேள்வி கேட்குற எடப்பாடி என்ன பண்ணார் பதிமூணு பேர் தூத்துக்குடியில் சுட்டு போது டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டே இருந்தாரு என்ன ரைட்ஸ் இருக்கு கேள்வி கேட்குறதுக்கு பொதுமக்களை அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொண்டாங்க காவல்துறையிலேருந்து அந்த காவல்துறையை கையில் வச்சிருந்தவர் எடப்பாடியார் அவர் என்ன சொல்றாரு எனக்கே தெரியாது ஒரு துப்பாக்கி சூடு அப்படிங்கிறது டிஜிபியோட கவனத்துக்கு வராமல் ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க சரி இப்போ எடப்பாடி அப்படி சொன்னதுனால அவர் ஸ்டாலினை கேள்வி கேட்க கேட்கறதுக்கே அவருக்கு ரைட்ஸ் கிடையாது ஒரு கேள்வி கேட்கணும்னா அந்த கேள்வி கேட்பதற்கு முதல்ல எனக்கு உரிமை இருக்கணும் ஏன் முதுகுல ஒரு வண்டி அழுக்கு வச்சிக்கிட்டு எல்லாருமே அந்த கேள்வியை யார் கேட்பதுன்ற ஒரு உரிமை இருக்கு அந்த கேள்வியை கேட்பதற்கு எனக்கு நியாயம் இருக்கா அப்படின்ற விஷயம் கே ஒன்னு இருக்கு நான் என் பொண்ணா ஏமாத்திட்டு இன்னொரு பொண்ணு கூட சுத்திட்டு இருந்துட்டு இவரை பார்த்து நீயா ஏன் நேத்து அந்த பொண்ணுகிட்ட கடல போட்டுக்கிட்டு இருந்தேன் நான் கேட்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கா அப்போ அது எனக்கு ரைட்ஸ் இல்லை நம்ம எடப்பாடியாருக்கு மட்டும் ரைட்ஸ் இருக்கா இதை விட ஒரு பெரிய கூத்து என்ன பண்ணாங்க தெரியுங்களா டெல்லியில் போய் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க நீட் தேர்வுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இங்கே ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினோன்னே சொன்னாங்க டெல்லி நம்ம மீது நீட்டை திணிக்கிறது நாங்கள் அதை எதிர்த்து போராடுவோம் ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி நீ தாண்டா கையெழுத்து போட்டு கொடுத்த மக்களை ஏமாற்றுவது ஏமாற்றி கொண்டே இருந்தது பாஜகவும் அதிமுகவும் இங்க இப்போ எந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சுன்னா யாரோ ஒருத்தர் திமுக கரை வேட்டி போட்டுக்கிட்டு போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு சண்டை போட்டான்னா பத்தியா திமுக காரன் சண்டை போடுறான் ஸ்டாலின் என்ன பண்ணார் அவர் அந்த திமுக இருக்கானா இல்லையான்னு கூட அவருக்கு தெரியாது எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்துக்கு அந்த ஏரியா எம்எல்ஏவை கூட நம்ம சொல்ல முடியும் உறுப்பினராக இருக்கிறதுனால சார் கேள்வி இப்போ இப்போ இந்த இந்த ஹரிதாஸ் திமுக உறுப்பினரா இல்ல சார் இல்ல இருந்தா அதையும் சொல்லிடுங்க அவர் திமுக காரரு அதாவது நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் வந்து ஒரு வியாதி இருக்குது அந்த வியாதிக்கு மருந்தே கிடையாது அந்த வியாதிக்கு பேர் முன்னாடி கருணாநிதி ஃபோபியா இப்போ டிஎம்கே ஃபோபியா இன்னும் கரெக்டாக சொன்னால் டிரெவிடியன் ஃபோபியா திராவிட சிந்தனைகளுக்கு எதிரான ஒரு நோய் அது அந்த நோய்க்கு மருந்தே கிடையாது அந்த அந்த நோய்க்கு ஒரே வழி வந்து கொண்டு போய் அசைலம் சேர்த்துட வேண்டியதுதான் எந்த அசைலமில் சங்கி அப்படின்ற பாஜக அசைலத்தில் சேர்த்த வேண்டியதான் வேற ஒன்றுமே பண்ண முடியாது சரி இப்போ பொதுவாக பெண்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் இருந்து எல்லாருமே ஒரு பிரச்சனைனா காவல் நிலையத்திற்கு போய் காவலர்களாக தான் நம்பிட்டு இருக்காங்க ஆனா அப்படிப்பட்ட காவலர்களே இந்த மாதிரி பெண்கள் கிட்ட அத்து அத்துமீறும் போது நம்புறதுனே யாரும் நம்புறதுன்னே போய் வெப்சைட் இருக்க போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல காவல் செயலி யாராவது உங்க போன்ல இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கீங்களா நீங்க வச்சிருக்கீங்கன்னா சந்தோஷம் எனக்கு எத்தனை பேர் காவல் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குன்னு தெரியும்

என்ன பண்ணணும்னு தெரியுமா என்ன பண்ணணும்னு தெரியுமா அந்த ஆட்டோ டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி ஒரு கியூஆர் கோடு இருக்கும் அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா உடனடியாக உங்க போன்ல இருந்து மெசேஜ் வந்து அவசர அவசர பிரிவுக்கு போயிடும் உடனடியாக இருந்து பக்கத்துல இருக்க பேட்ரோலுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த ஆட்டோவை ட்ராக் பண்ணி பிடிச்சிடுவாங்க ஆட்டோ ஆட்டோவோட நம்பர் முத கொண்டு அந்த ஆப் அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா போய்டும் சார் இப்ப இத நீங்க சொல்லி தான் எனக்கே தெரியுது அந்த மாதிரி யாருக்குமே தெரியாம இருக்கும் சார் இப்ப படிக்காதவங்க எல்லாம் எப்படி சார் ஆன்லைன்ல போய் வந்து கம்ப்ளைன்ட் ரைஸ் பண்ணுவாங்க அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைன்ட் கேட்டு தெரிஞ்சிக்கறாங்கமா ஒரு ஜிபேயில் பணம் அனுப்பணும் அப்படின்னா தெரியலனா கூட அந்த பாட்டி என்ன பண்ணுது பேரனை கூப்பிட்டு டே அது ஏதோ ஜிபேல அனுப்பணுமா அனுப்பிடுறான் காசு தந்துற உனக்கு அப்படின்னு பண்ணிக்கிறாங்க நமக்கு தேவைன்னா எல்லாம் பண்ணிப்பாங்க படித்த பேரன்களோ பேச்சு அதாவது நீங்கள் அசட்டையாக இருந்துக்கிட்டு நம்ம அசட்டையாக இருந்துட்டு அலட்சியமாக இருந்துட்டு இதெல்லாம் ஏன் நாங்கள் அரசாங்கம் எனக்கு சொல்லிக் கொடுக்கல இதெல்லாம் ஏன் எனக்கு அரசாங்கம் சொல்லலை நான் சொல்கிறேன் ஒரு ஆட்டோவில் எத்தனை ஆட்டோவில் போறீங்க பின்னாடி ஒரு கியூஆர் கோட் ஒட்டியிருக்காது என்னன்னு அது படித்து பார்த்தீங்களா ஆட்டோவில் சும்மா தான் காமன் நேரம் உட்காந்து போகிறீங்க அந்த சும்மா இருக்கிற நேரத்துல நாலு வரி எழுதியிருக்கான் அது என்னன்னு அந்த நாலு வரியை படிக்கிறதுக்கு நமக்கு அலட்சியமாக இருக்கு போலீஸ் சிம்பல் போட்டிருக்கு அப்ப காவல்துறை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு அறிவிப்பு அது அது என்னன்னு அறிவிப்பு தானே கொடுக்க முடியும் வந்து உங்களுக்கு படித்து காட்ட முடியுமா இப்போவும் பாருங்க ஒவ்வொரு ஃபோன் அடிச்சீங்கன்னாலும் தெரியாத நபர்களிடம் வந்து வரக்கூடிய ஃபோன் கால்கள் உடனடி வருமானம் இதெல்லாம் நம்பாதீங்க உங்களுக்கு விரிக்கப்பட்ட சைபர் வலையாக இருக்க கூடும் அப்படின்னு திரும்ப திரும்ப ஒவ்வொரு ஃபோனுக்கும் அவன் சொல்லிட்டு இருக்கிறான் அப்பவும் ஏமாந்துட்டு இருக்காங்க அப்பவும் ஏமாந்துட்டு தான் இருக்காங்க நேத்து கூட ஒருத்தன் சொல்றான் ஐயாயிரம் ரூபா விட்டேன்னு எனக்கு தெரிஞ்சு இப்ப ரெண்டு மாசமா போன்ல டெய்லி நீங்க எந்த போன் அடிச்சீங்கன்னாலும் நமக்கு உடனே வரும் கால் கமிங் ஃப்ரம் அப்படின்னு ஒரு நோட்டிபிகேஷன் அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் காலே உள்ள வரும் ஏன்னா அந்த ரெண்டு நிமிஷம் அவனுக்கு அங்கே சொல்லிட்டு இருக்காங்க ஏமாந்துறாத லூசு மாதிரி ஏமாறாதன்னு அப்புறமும் போய் ஏமாந்துட்டு இருக்காங்க நாம அலட்சியமா இருந்துட்டு அதாவது அரசாங்கத்தையும் போலீஸையும் நான் குறை சொல்லவே மாட்டேன்னு சொல்ல போலீஸை நான் ரெண்டு இடத்துல தான் குறை சொல்லுவேன் ஒன்று லாக்அப் அப் டெத்து இன்னொன்னு என்கவுண்டர் இது ரெண்டையும் என்னால் ஏத்துக்க முடியாது அப்போ போலீஸ்னா பெண்கள் கிட்ட எப்படி வேணா பேசலாமா சார் அம்மா பேசினா தூக்கி உள்ளா வைப்பாங்கம்மா வேற என்னமோ பண்ணுவாங்க பண்ணாங்கன்னா தூக்கி உள்ளா வைப்பாங்க உள்ள வைக்கலனா இப்போ உள்ள வைக்கலன்னு நீங்க சொல்றீங்களா உள்ளதானே வச்சிருக்காங்க

அதாவது இப்போ கேட்டிங்களே ஒரு காவலரே தப்பாக நடந்துக்கிறாரு அப்போ எப்படிங்க நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்னு கேட்குறீங்களே அதுக்கு பதில் நீங்களே தானே இப்போ சொன்னீங்க என்ன சொன்னீங்க ஆபடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் வழக்கு போயிடுறேன் அதுக்கு தான் அனைத்து மகளிர் காவல் நிலையம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க பெண்களுக்கு எதிராக ஒரு குற்றம் நடந்தால் ஆண் காவலர்கள் சரியான நடவடிக்கை எடுப்பாங்களா மாட்டாங்களான்னு உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் அங்கே போகாதீங்க அனைத்து மகளிர் காவல் நிலையம்னு ஒன்று இருக்குது பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்காகவே தனியாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வச்சுருக்கோம் அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் கூச்சப்படாமல் பேச முடியும் ஒரு ஆண் காவலரிடம் ஒரு பெண் வந்து தனக்கு நடந்த கொடுமைகளை வெட்கமில்லாமல் சொல்வதற்கு கூச்சப்படுவார்கள் அப்படி கூச்சப்படாமல் நீங்கள் இன்னொரு பொண்ணுக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஆம்பளைங்களே கிடையாது அப்படின்னு ஒரு காவல் நிலையத்தை உருவாக்கி வச்சுருக்கோம் இதுக்கு மேலே என்ன செய்வாங்க வசதிகளை தான் உருவாக்கி வைக்க முடியும் அங்கங்க ரோட்டுக்கு ரோடு எல்லா இடத்துலையும் பப்ளிக் டாய்லெட் வைக்கிறாங்க எவனாவது யூஸ் பண்ணுறானா அப்புறம் அந்த தெரிய நாருதுன்னு கேட்குறது சார் நம்ம சினிமாவில் தான் பார்த்துருக்கோம் ஆண் காவலர்கள் புகார் கொடுக்க வர பெண்கள் கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறது அதெல்லாம் நம்ம சினிமாவில் பார்த்துருக்கோம் பட் இது நேரிலே நடந்திருக்கே சார் பார்த்தீங்களா இவ்வளோ நேரம் நல்லா பேசிகிட்டு இருந்தோம் திடீர்னு அரசியல்லாம் பேசுகிறீங்க அரசியலா சார் ஆமாம் இப்போ விஜயை நீங்கள் தாக்குறீங்க விஜயை தாக்குறேன் நான் எதுவுமே சொல்லவே அவர் தான் இவ்வளோ நாள் படத்தில் நடித்து நடித்து அவர் ரசிகர்களை பூரா கெடுத்து வச்சிருக்கிறாரு பொண்ணுங்கள பின்னாடி தொ துரத்திக்கிட்டே போனால் லவ் பண்ணும் அவர் தான் ஐடியா கொடுக்குறாரு இந்த மாதிரி ஹரிதாஸ் போன்ற காவலர்களுக்கு பாருங்க அந்த படத்துல இது மாதிரி காமிச்சோம் அந்த பொண்ணு ஒத்துக்கிச்சு நீங்களும் ட்ரை பண்ணுங்க விஜய் அப்படியே என்ன படமுன்னு சார் இந்த சிவகாசிக்கு ஜ இதெல்லாம் வந்து ஷார்ட்ஸே கிடையாது ஜட்டி இந்த சிவகாசிக்கு இதெல்லாம் டாப்ஸ் கிடையாது ப்ரா அப்படின்னு அவர் தான பேசுனாரு அவர் தம்பி இல்லையா ம் இதை ப நாற்பது வருஷமா அவர் செய்வாரு செஞ்சு ஊர்ல இருக்க எல்லா இளைஞர்களையும் கெடுத்து வைப்பாரு அப்புறம் அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு அவரே கேள்வி கேட்பாரு அந்த அரசியல்ல கொண்டாந்து கடைசியில் நிறுத்திட்டீங்களா நம்ம ஒரு சனிப்பட்ட ஒரு கேஸ பத்தி பேசிட்டு இருக்கோம் பழனிசாமியை பத்தி பேசிட்டு இருக்கோம் சம்பந்தம் விஜய் தான் விஜய் தான் காரணம் கடந்த முப்பது வருஷமா திரையுலகில் கொடிக்கட்டி பறந்த நடிகர் யாரு விஜய் தான் அப்போ அவரை பார்த்து தான் எல்லாரும் செய்யறாங்க

அப்புறம் அவன் என்ன நினைக்கிறான் என் தலைவர் மாதிரியே நானும் போய் அந்த பொண்ணு பின்னாடியே சுற்றணுன்னா அவன் பொண்ணுன்னு கூட சொல்கிறது இல்லை ஃபிகர் தான் சொல்கிறாங்க ஃபிகர்னால் என்ன அர்த்தம் உருவம்னு அர்த்தம் அவன் பெண்களை வந்து ஒரு சக மனுஷியாக கூட பார்க்குறது இல்லை சரியா ஸோ தலைவன் எப்படி பண்ணால் நானும் அதே மாதிரி பண்ணால் அந்த பொண்ணு என்ன லவ் பண்ணும் நம்ம ஊரில் தமிழ் படத்தில் பூரா என்னம்மா பேசிக்காக ஒரு கதை படிக்காத தற்கொலை தாறுதலியாக ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான் அந்த பொண்ணு யாராக இருக்கும் ஒன்றும் பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்கும் இல்லை நல்லா படித்து நல்லா வேலைக்கு போன பொண்ணாக இருக்கும் இவன் அதை பின்னாடியே சுற்றி சுற்றி டார்ச்சர் பண்ணுவான் அது கடைசியில் அந்த பொண்ணு லவ் பண்ணும் இப்படி நடக்குமா ப்ராக்டிக்கலா நடக்காது அதனால தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அது நடக்குது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடப்பதற்கு முக்கிய காரணமே இந்த திரைப்படங்கள் தான் இந்த திரைப்படத்தை பார்த்து இது உண்மைன்னு அவன் என் வாழ்க்கையில் அப்படி நடக்கும்னு ஆசைப்படுறான் வீட்டில் இவன் படிக்கலைன்றதுனா வீட்டில் மதிக்க மாட்டாங்க அப்பா அம்மா சோறு கூட போட மாட்டாங்க இது தருதலையே தத்தாரியாக சுற்றி இருக்கும் இவங்க கூட படிச்சவானா ஒழுங்காக படித்து வேலைக்கு போயிருவான் அப்போ ஆண்கள் கெட்டு காரணம் விஜய் தான் விஜய் தான் யாருமே கிடையாது யாரும் கிடையாது ஏன்னா இவன் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறான் இப்போ ஒரு படம் வருது உடனே ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நீங்கள் ஓடி போய் பார்க்குறீங்களா உங்களுக்கு வேலை இருக்குது அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்க பாக்கிற போறவன் யாரு வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கிறான் வேலை லீவ் போட்டு போகிறாங்களே சார் அதுங்க கொஞ்சம் திருத்த முடியாத கேஸு இல்லை பார்டர் லைனில் இருக்கிறது கொஞ்சம் ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுத்து திருத்திடலாம் இதுங்கெல்லாம் திருத்தவே முடியாது ஏன்னா இதுங்களுக்கு வேலையே கிடையாது அந்த வேலையில் லீவ் போட்டு போகிற சில கேஸுகள் இருக்குது ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரி பண்ணிடலாம் இதுங்களை திருத்தவே முடியாது ஏன்னா இதுங்களுக்கு வேலையும் கிடையாது ஒன்றும் கிடையாது முதல் நாள் போய் உட்காந்து அந்த முதல் சுவை பார்த்து விசில் அடிச்சுட்டு வெளியே வந்து அதே வேலையை செய்வாங்க சரியா ஸோ இது முக்கியமாக பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு மெயின் காரணம் வந்து திரைப்படங்கள் தான் திரைப்படங்களும் திரைப்பட இயக்குனர்களும் தான் பொறுக்கித்தனத்தை ஹீரோயிசமாக காட்டுறாங்க அப்போ அதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அதே பொறுக்கித்தனத்தை ஹீரோயிசம்னு நினச்சிக்கிறாங்க அதன் மூலமாக பாதிக்கப்படுவது யார் என் வீட்லேயும் என் பக்கத்து வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களும் பொண்ணுங்களும் தான் நான் வந்து ஒரே ஏடியாக இந்த மாதிரி சினிமாவை குறை சொல்லிட்டேன் அப்படின்னு எல்லா பள்ளியும் தூக்கி சினிமா மேலே போடுறேன் அப்படின்னு சொல்லுறதுன்னு நினைக்காதீங்க மணி ஹேஸ்ட் சீரீஸ் பார்த்தீங்களா ஒரு அப்பாவும் பையனுமா உள்ள இருப்பாங்க அந்த பையன் வந்து ஒரு அங்கே உள்ளேயே வேலை பார்க்குற ஒரு லேடியை வந்து அவங்க ரெண்டு பேரும் லவ் ஆகிடும் அப்போ அவங்க அப்பா கூப்பிட்டு திட்டுவார் ஆனால் எச்சக்கலை நாயே அதுக்கு பேர் லவ் இல்லைடா இல்லடா நீ எங்கேயாவது சுற்றுக்கிட்ட போகிறேன்னு பயந்து போய் அவ உன்னை லவ் பண்ணுறா அந்த பயத்தின் காரணமாக அந்த லவ் இது உண்மையான லவ்லாம் கிடையாது ஏ அந்த பையன் சொல்லாம் இல்லை இல்லை உனக்கு தெரியாதுப்பா உனக்கு பொறாமல் நான் இவ்வளோ கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிடுவேன் உனக்கு போறாமல் அதுக்கு தான் அந்த அப்பா சொல்லுவார் பாரு நீ ஒரு திருடன் உங்கள் அப்பா நான் ஒரு திருடன் நம்ம ரெண்டு பேரும் திருட்டு பயிலுங்க அவள் யார் அவள் யூனிவர்சிட்டி வர படித்து ஸ்பெயின் நாட்டோட ரிசர்வ் பேங்க்லேயே வேலைக்கு போகிற அளவுக்கு அறிவு அறிவோடு உள்ளவ அவ இந்த சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்தால் அவள் உன்னை லவ் பண்ணுவாளா யோசிச்சுப்பாரு அப்படின்னா அது ஒரு டைலாக் வரும் இதுக்கு தான் பேர் பொறுப்போடு ஒரு கலையை அணுகுவது நம்ம ஊரில் இந்த சிவகாசிக்கு இதெல்லாம் ஜட்டி அப்படின்னு டைலாக் வைக்கிறதுக்கும் அந்த படங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புணர்ச்சிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு அப்புறம் திரைப்படத்தில் ஒரு விஜய் வந்து பெண்களை மரியாதையாகவும் அன்பாகவும் மதிப்புடனும் நடத்துவதாக நடித்தாருன்னா வெளியே பார்க்குற இடத்துலையும் அந்த ரசிகர்களும் அதை ஃபாலோ பண்ணுவோம் சரியா அவர் அந்த சினிமாவில் வந்து பொறுக்கித்தனமாக எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடுவார் ஆனால் எனக்கும் சமூக சமுதாயத்துக்கும் சம்மந்தமே இல்லை அரசாங்கம் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொன்னாருன்னா இது முட்டாள்தனமான சார் காவலர் அரிதாஸ் ஒரு பெண் கிட்ட அத்துமீறினது குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்துருந்தீங்க தொடர்ந்து பேசலாம் சார் நன்றி நன்றி துப்பாக்கட் ஆப்ஷன் டாட் காம் ஏஐ ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு உடனே ட்ரை பண்ணுங்க துப்பாக்கட் ஆப்ஷன் டாட் காம் லிங்க் இன் டிஸ்கிரிப்ஷன் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோடு சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க テイストデイ